ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு பெரிய ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் அப்படிங்கிறதான். எஸ், பிரைம் டைம் சீரியலுடைய ஹீரோயின் வந்து குவிட் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு எப்படின்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சீரியல் தான் பரவாயில்ல. எஸ், லான்ச் ஆக போகிற சீரியல். எஸ், சிந்து பைரவின்ற ஒரு நியூ சீரியல் வருது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எஸ், திரவியம் வந்து மெயின் லீடாக பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் அவங்களுக்கு பேராக ஒரு தெலுங்கு ஹீரோயின் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் இருக்குது. ஸோ அவங்க இல்லாமல் இன்னொரு பேர் இருக்காங்க, நம்மளுடைய ரவீனா, அப்புறம் வந்துட்டு நம்மளுடைய ஆனந்த். ஸோ இவர் வந்துட்டு செல்லம்மா சீரியலில் வில்லனா பண்ணியிருப்பார் இல்லையா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் செகண்ட் பேர் அப்படிங்கிறதும் தெரியும். ப்ரோமோவுமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ப்ரோமோ வந்து லான்ச் ப்ரோமோவே கொடுத்துட்டாங்க. முக்கியமாக அந்த செகண்ட் பேருக்கு ஒரு செப்பரேட் ப்ரோமோவே வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு கதையில் அவங்களுக்கும் பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த நிலைமையில தான் இவங்க ரவீனா வந்துட்டு சீரியல் வந்து குவிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு. எஸ், நானுமே இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் எடுக்க போகும்போது ரவீனாவுடைய பேஜஸ்லாம் போனோம் அப்படின்னா எந்த ஒரு போஸ்ட்டுமே அந்த கொலாப் அக்செப்ட் பண்ணுறதில்ல, ஸ்டோரி எதுவுமே ரீஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்பவுமே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் ஏதோ அவங்க சைடில் மேபி இதுக்காக இந்த சீரியல் கான்சன்ட்ரேட் பண்ணலையோ, பெருசாக அவங்க ப்ரமோட் பண்ணலையோ நான் நினச்சேன். பட் இன்னைக்கு கிடைச்சிருக்க அப்டேட் என்னன்னா அவங்க சீரியல் வந்து குவிட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதா. சீரியலுடைய ரொம்ப நாள் ஷூட் போயிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலே ஸ்கெடியூல் பண்ணி எபிசோட்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. பட் இந்த டைம் அவங்க குவிட் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது ஸ்டார்டிங்லேருந்து அந்த கேரக்டரோட வந்து வேற ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் போட்டு கொண்டு வராங்களா, இல்லை அப்படின்னா லான்ச் பண்ணிட்டு ஒரு போதும்பா லான்ச் பண்ணிக்கிறோம், ஒரு 1 or 1 month episodes போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சேனல் பிளான் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான் அவங்க ஃபேன்ஸ்க்கும் சரி, பர்டிகுலராக அந்த நம்மளுடைய டீமுக்கும் சரி. ஏன்னா ஒரு திடீர்னு ஒரு சடன் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னா கொஞ்சம் ஃபைன் பண்ணி எடுத்துகிட்டு வரதுலாம் ரொம்ப கஷ்டம். அதுவும் ஸ்டார்டிங்கில் ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லும்போது இன்னுமே கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறது தான். பட் ஓகேங்க, இதுவே நடந்துருச்சு. ஸோ அக்செப்ட் பண்ணி மூவ் ஆகணும். ஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னுமே வந்து டிசைட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னொரு மேக்ஸிமம் 2 to 3 டேஸ்க்குள்ளே அவங்க கன்ஃபார்ம் பண்ணி அடுத்த ஸ்கெடியூல் வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் யார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நியூ ஃபேஸாக இல்லை ஆல்ரெடி தெரிஞ்சவங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி தெரிஞ்சவங்கள தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா நியூ ஃபேஸ் அப்படின்னா அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அந்த கேரக்டர் அடாப்ட் பண்ணுறதுலாம் கொஞ்சம் டிலே ஆகும். ஸ்டார்டிங்லேயே அவங்க எடுத்திருந்தாங்கன்னா எடுத்துருக்கலாம். பட் இப்போ வந்துட்டு சடன் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறதால கொஞ்சம் நியூ, அதாவது கொஞ்சம் ஆல்ரெடி பரிச்சயமானவங்க எடுத்தால் தான் குயிக்காக அந்த ஒரு கேரக்டருக்கு வந்து அடாப்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அந்த வகையில் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் யாராச்சும் ஹீரோயின் ஃப்ரீயாக இருக்காங்களா அப்படிங்கிற லிஸ்ட்டை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ அதில் தான் யாராச்சும் ஒருத்தர் வந்து ரீப்ளேஸ் ஆவாங்க. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் யங் ஹீரோயினாகவும் இருக்கணும், மெச்சூர்ட் ஹீரோயினாக இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் வந்து இந்த ரோலுக்கு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம் யார் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.